முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை ஒரு முக்கிய முடிவோடு உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார் தங்கமே. இதை கேட்காமல் சென்றால் உனக்குத்தான் பாதிப்பு. இப்பொழுது அதிர்ஷ்டம் உன்னை தேடி வருகின்றது தங்கமே. என்னிடம் வருபவர்கள் அனைவருக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் என்னுடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படுகின்றது தங்கமே. இப்போது நான் உனக்கு ஒரு வாக்கு அளிக்கின்றேன். உனக்கு உதவி செய்யவே மிக முக்கியமான நபரை நான் அனுப்பி வைக்க போகின்றேன். மிக பெரிய வாய்ப்பு ஒன்று உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. இப்போது உன்னுடைய உயிரான துணையும் ஒரு முக்கிய முடிவு எடுத்து விட்டுத்தான் உன்னை சந்திக்க வருகின்றது. தினமும் ஏதாவது ஒரு சிக்கல் நமக்குள் வந்து கொண்டே இருக்கின்றது. இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் நீங்கள் இருவரும் தவித்து கொண்டு வருகின்றீர்கள். நாங்கள் நன்றாக இருந்தாலும் எங்களுக்குள் எப்படியாவது சண்டை வந்து விடுகின்றது. இதற்கு எல்லாம் ஒரு தீர்வு வேண்டும் என்று உன்னுடைய துணை என் ஆலயத்திற்கு வந்து என்னிடம் கேட்டார் தங்கமே. அதற்கு நான் பதில் கூறினேன். கணவன் மனைவி உறவு என்பது பவித்திர பந்தம். இந்த பந்தத்தில் நீங்கள் இருவரும் ஒற்றுமையாகத்தான் இருக்க வேண்டும். உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் அவளுக்கு முன்பாக இருந்து அந்த கஷ்டத்தை தீர்த்து வைக்க வேண்டும். அதே போல் அவளுக்கு ஒரு கஷ்டம் என்றால் நீதான் மிகுந்த ஆதரவாக இருக்க வேண்டும். ஒரு பெண்ணுக்கு இந்த உலகத்தில் எந்த உறவு நிரந்தரம் இல்லை என்றாலும் கணவன் என்கின்ற ஒரு உறவு மட்டுமே அவளுடைய கடைசி வரையிலும் வரக்கூடிய உறவு. அந்த உறவு மட்டும் அவளுக்கு துணையாக இருந்தால் அவள் இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் வென்று விடலாம். இவைதான் உண்மையான கணவன் மனைவி உறவு என்பது நான் உன் துணையிடம் கூறி அனுப்பினேன் தங்கமே. அதே போல் உன்னுடைய துணையும் மனம் மாறி ஒரு முக்கிய முடிவோடு வருகின்றார். இனி முருகனப்பா என்ன சொன்னாரோ அதே போல் உன்னிடம் நான் நடந்து கொள்வேன்.
இனிமேல் உனக்கு எந்த ஒரு நல்ல செயல்களிலும் நானே துணை நிற்பேன். உன்னை ஒரு நிமிடம் கூட கண் கலங்க விடமாட்டேன். நான் உன்னை அப்படி பார்த்து கொள்ள போகின்றேன் என்று உன்னுடைய துணை அவருடைய முடிவை எடுத்து விட்டார் தங்கமே. இப்பொழுது உன் துணையின் மூலம் உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வர போகின்றது. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.